இந்த பிச்சைக்காரனுக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்தார். இந்த பிச்சைக்காரனுக்காக அவர் போய் பேப்பர் வாங்கி கொண்டு வந்தார். நெகிழ்ந்து போவார். ஆக சேவை செய்யும் நாம் ஒவ்வொருவரும் நாம் செய்யும் சேவை பகவானை நெகிழ வைக்கும். அவருக்கு திருப்தியாக அதை இனிமையாக செய்ய வேண்டும் என்று நினைவில் கொண்டு அந்த சேவையை செய்ய வேண்டும். அவருடைய நாமமானது எல்லாவற்றிற்கும் மேலான அந்த சுப்ரீம் காட் என்று சொல்வோம் அல்லவா, முழு முதல் பொருள், முழுமையானது, முதன்மையானது, பரம்பொருள். அந்த நாமம் உணர்வு பூர்வமானது. அந்த நாமம்தான் நாமியின் வடிவத்தில் வந்து நம்மிடையே விளையாடியது.